Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பசுபதி ஒரு கோடனுக்குள்ளே போகிறாரு. அங்கே தான் வெண்ணிலாவோட மாமாவை அடைச்சி வச்சிருக்காரு. இவர் போன உடனேயே அவர் ரொம்ப பயந்து நடுங்கிறாரு. கவலைப்படாத, நான் உன்னை அடிக்கவெல்லாம் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுடு, நான் எப்படியாவது என் ஊர் பக்கம் போய் என் குடும்பத்தோட சேர்ந்துடுறேன், அவங்க என்ன நிலமையில இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே பரிதாபமான நிலையில கேட்குறாரு அவர். ஆனால் நம்ம பசுபதி இருந்துட்டு மிரட்டுறாரு, யாராவது வந்து உன்னை காப்பாத்திருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீ இருக்கிறதா இருந்தா அதை குழி தோண்டி புதைச்சிடு, கண்டிப்பா நீ தப்பிக்கவே முடியாது என்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்றாங்க. நீ எனக்கு சாதகமாக தான் சாட்சி சொல்லணும், அந்த சாட்சியை சொல்லிட்டு தான் நீ இங்கிருந்து போகணும், எப்படி நான் விஜயை கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பார்த்து பசுபதிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ராகினி தான் பேசுறாங்க. அப்பா, நான் நிவினை ஃபாலோ பண்ணேன், அவன் ராகினியை கூட்டிட்டு விஜயோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல அங்கே போயிட்டு வந்தான், கண்டிப்பாக விஜய் அங்கே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ரிட்டன் வெளியே வரும்போது காவேரி அங்கே விட்டுட்டு வெளியே வந்தான், தனியாக தான் வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, எந்த கெஸ்ட் ஹவுஸு அப்படின்றாங்க. அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிற வழியில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல அங்கே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ண உடனே பசுபதி பயங்கரமாக சிரிக்கிறாரு. இப்போ தான் சொன்னேன் எப்படியும் நான் விஜய் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு. இதோ என் பொண்ணு சொல்லிட்டால, இப்போவே நான் போய் விஜயை போலீஸோடு போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவேன், அவன் தான் மேலேருந்து வெண்ணிலாவை தள்ளி விட்டான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆமாங்க ஐயா, நானும் கூட தான் இருந்தேன், பசுபதி எதுவுமே பண்ணலை, விஜய் தான் தள்ளி விட்டாரு அப்படிங்கிற விஷயத்த நீ சொல்லிட்டு நீ என்னை காப்பாற்றிட்டு எங்கே வேணால் போய்க்கோ, எப்படியும் நான் தப்பிச்சு வெளியே வந்துடுவேன்னு உனக்கு நல்லா தெரியும், என்னை மாட்டி விட்டாலுமே அதுக்கப்புறம் உன்னை உன் ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது நீ எனக்கு சாட்சி சொல்லுவியா சொல்ல மாட்டியா அப்படின்னு தெரியாமலேயே உன்னை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்னா யோசிச்சு பாரு, எனக்கு எதிராக நீ சாட்சி சொல்லிட்டா உன்னோட நிலைமை என்னன்னு அப்படின்னு பயங்கரமாக மிரட்டுறாரு. நம்பிராஜனை விட்டால் பசுபதிக்குமே வேற ஆப்ஷனே இல்லை. ஏன்னா வெண்ணிலா கண் விழிப்பாங்களா இறந்து போயிடுவாங்களா அப்படிங்கிறது கூட நம்ம பசுபதிக்கு தெரியல. ஹாஸ்பிட்டலில் நுழைஞ்சு வெண்ணிலாவை ஏதாவது பண்ணணும்னு ராகினியும் பசுபதியும் பேசிக்கிட்டாங்க. பட் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஃபுல் செக்யூரிட்டி போலீஸ் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் இவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஸோ இப்போவே நான் விஜயை தேடி போகிறேன், நீ தயவு செஞ்சு சாப்பிடு, நல்லா இரு, உனக்கு வந்து விடுதலை கிடைக்க போகுதுன்னு நினச்சிக்கோ, உனக்கு தேவை உன் குடும்பம் தானே, வெண்ணிலாவை விட்டு கொடுத்து தான் ஆகணும், வெண்ணிலாவை விட்டு கொடுத்தா மட்டும்தான் உனக்கு உன் குடும்பம் கிடைக்கும். விஜய் மேலே அபாண்டமாக பழி போடுறோமே அப்படின்லாம் நியாயப்படி யோசிச்சுட்டு இருந்தேன்னா நீயும் உன் குடும்பமும் அல்பாயுசில் போக வேண்டியது தான், யாருக்கும் தெரியாமல் முடிச்சு விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு அவர் வெளியே போகிறாரு. டேய் இப்போ கொடுங்கடா சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பசுபதி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. விஜய் இருக்கிற இடம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு சார், தயவு செஞ்சு என் கூட வாங்க அப்படின்றாங்க. உன் பேச்சையெல்லாம் நம்பி என்னால் வர முடியாது, நீ சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதையா போயா அப்படின்னு சொல்லிட்டு பசு பசுபதியை அவமானப்படுத்துகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். சார் நான் எனக்கு கிடைச்சிருக்கிற துப்பு கரெக்டானது, நானே வந்து நேரில் பார்த்தேன், அவங்க அவங்க கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்காங்க, நான் வேணா வரல, நீங்கள் போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் போய் பார்க்க முடியாதியா, நீ தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு, உன்னவே நம்பக்கூடாது, எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நான் உன்னை பிடிச்சி உள்ளே போட்டுறதுக்குள்ளே கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க.
பசுபதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவங்களும் நம்ம சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் விஜய் அங்கே தான் இருக்கான்னு ராகினி கரெக்டாக சொல்கிறா. இப்போ எப்படி இவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு பேசாமல் நாமளே கெஸ்ட் ஹவுஸ் போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் அவங்க கண்ணில் நம்ம பட்டோம்னா முடிச்சு விட்டுருவானே அப்படின்ட்டு விஜய்க்கு அம்மா போட்டிருக்குது. அதுக்காக தான் காவேரி பார்க்க போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. விஜயால் எதுவும் பெருசாக பண்ணிட முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கூட விஜய் பசுபதி யோசிக்கலை. அவருக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, அங்கே தலைமறைவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணலாம், அடியாட்களை அனுப்பலாமா அப்படிங்கிற மாதிரிலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிவின் காவேரி அங்கே விட்டுட்டு இங்கே சாரதா வீட்டுக்கு போனார். அங்கே போனதுக்கப்புறம் தான் யமுனா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ வீட்டுக்கு போனால் வீடை ஃபுல்லாக லாக் பண்ணியிருக்காங்க. வெளியவே அவர் விடிய விடிய வெளியவே இருந்திருக்காரு. ஒரு நேரமாக வெளியே வந்து பார்க்குறாங்க. ஒரு அதாவது விடியிற ஸ்டேஜில். அப்போது நிவின் அங்கே கதவுக்கு சாஞ்சி உட்காந்துட்டு இருக்கும்போது, நிவின் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க ஏன் எப்போ வந்தீங்க நீங்கள் அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி யமுனா கேட்குறாங்க. விடுடி அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் வெளியே கிளம்புறாரு. நில்லுங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே போனால் உனக்கு என்ன பிரச்சனை, என் வீட்டுக்குள்ளவே என்னை வரக்கூடாதுங்கிறதுக்காக தானே லாக் பண்ணி வச்சேன் அப்படின்னு. ஒரு நிமிஷம் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், நீங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நான் என்ன நான் எதுக்கு நினைக்க போகிறேன் அப்படின்னு, அப்புறம் எதுக்கு வீட்டை லாக் பண்ணி வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிற, கதவை தட்டினா உனக்கு காது கேட்கல, அப்போது வீட்டுக்கு யாருமே வரக்கூடாதுங்கிற எண்ணம் தானே, முக்கியமாக நான் காவேரியை ட்ராப் பண்ண கூட்டிகிட்டு போனேங்கிற கோவத்தில் தானே இந்த மாதிரி வீட்டை லாக் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த மாதிரி எண்ணத்துலலாம் நான் லாக் பண்ணி வைக்கல, நான் தனியாக இருந்தேன், நீங்கள் எப்போ வருவீங்க, இல்லை வருவீங்களா வரமாட்டீங்களா எதுவுமே எனக்கு தெரியாது, நீங்கள் என்கிட்ட எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கவும் இல்லை, நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்கள் ரொம்ப நேரம் ஆகியும் வரலைங்கிறதுனால நான் டோர் லாக் பண்ணிட்டேன், நான் தனியாக இருந்து பழகலை, எனக்கு பயமாக இருந்துச்சு, நான் லாக் பண்ணிக்கிட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிட்டேன், முழுசாக நம்பிட்டேன் அப்படின்றாரு நிவின். நீங்கள் நம்பலனாலும் இதுதான் உண்மை அப்படின்றாங்க யமுனா. நீ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பு, காவேரியை நான் லவ் பண்ணேன் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு தானே நீ என்னை லவ் பண்ண, நானாக உன்னை லவ் பண்ணி உன் பின்னாடி சுற்றி அலைஞ்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நீ பண்ணின டார்ச்சரில் காவேரியும் விஜயும் சேர்ந்து தானே இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க, அந்த நன்றி விசுவாசமாவது உனக்கு இரு கொஞ்சமாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா இந்த மாதிரி சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணாதீங்க அப்படின்றாங்க யமுனா. நான் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன்னா இருக்கிற வாழ்க்கையையும் தொலைச்சிட்டு நடு வீதியில் நிற்க போகிற, அப்போ தான் உனக்கு என்னோட அருமையும் தெரியும், காவேரியோட அருமையும் தெரியும், அப்போ உனக்காக யாருமே வந்து இங்கே நிற்க மாட்டாங்க, இது இதுதான் உனக்கு கடைசி வார்னிங், இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி எண்ணத்தோடு என்கிட்ட பேசின என்னை சந்தேகப்பட்ட அப்படின்னா நான் என்னோட ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தள்ளுடி அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அவர் பாட்டு கிளம்புறாரு. இப்போவாவது சொல்லிட்டு போங்க, எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது நீ நடந்துக்கிறத பொறுத்து, நான் இதுக்கு மேலே நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படி தான் நான் நடந்துக்குவேன், இப்போ நீ கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிளம்பி போயிடுறாரு. யமுனாவுக்கு பயங்கர கோபம். இந்த விஷயத்தை நான் இப்படியே விட்டுடுவேன், எதையும் கேட்காம கண்டுக்காம இருக்கேன்னு தானே நினைக்கிறீங்க, கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு யமுனா நினச்சிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ள.
இப்போ நம்ம நிவன் வந்து குமரனுக்கு கால் பண்ணி கண்டிப்பாக விஜயால் வெளியே வரவே முடியாது, விஜய் சரியாகி வெளியே வர்ற வரைக்கும் நம்ம பசுபதியை தேடாமையோ கண்டுபிடிக்காமையோ இருந்தோம் அப்படின்னா பிரச்சனை விஜய்க்கு தான். அதனால நடக்க போகிற விபரீதத்தை நம்மளால சரி பண்ணவே முடியாது. நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சே ஆகணும். நீங்கள் வீட்டில் என்ன சொல்லுவீங்களோ தெரியாதுன்னு எப்படியாவது சொல்லிட்டு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோ நிவின் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை வச்சுட்டு நான் ரொம்ப முக்கியமான வேலையாக கிளம்புறேன் அப்படின்னு கங்கா கிட்ட சொல்கிறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் தானே பேசினது, என்ன சொன்னார் அப்படின்றாங்க. இல்லை கடையில் ஏதோ முக்கியமான பொருளெல்லாம் இருக்குதாமா, எடுத்து கொடுக்க சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்றாங்க. கடையில் நம்ம கடையில் அவரோட முக்கியமான பொருள் என்ன இருக்க போகுது அப்படின்னு. அன்னைக்கு கார்பெண்டர் வேலை செஞ்சார்ல, அன்னைக்கு ரெண்டு மூணு பொருளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு, அதை நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்னு சொன்னார். நானும் அவர் வரும்போது இல்லை ஒரு நாள். சரி இப்போ கேட்குறாரு, நான் போய் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே கடை வேலையை பார்க்குறேன், நீ பாரு பத்திரமா இருன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. நீங்கள் சொல்கிறது உண்மை தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கங்கா இப்படி கேட்குற அப்படின்றாரு குமரன். நிறைய விஷயங்களை சமாளிக்க கற்றுக்கிட்டீங்க, ஒருவேளை அதை எங்கிட்டயே போடுறீங்களோன்னு தோணுது அப்படின்ட்டு. புரியலை அப்படின்றாரு. இல்லை எங்கிட்டயே நீங்கள் சமாளிச்சுட்டு தான் போறீங்களோன்னு தோணுது, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு போறீங்கன்னு எனக்கு தோணுது உள்ளுக்குள்ள அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் உன்னோட பிரம்ம மட்டும்தான், தயவு செஞ்சு என்னை நம்பு சரியா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. மதியம் சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கங்கா கேட்கும்போது, நீ சாப்பாடு எடுத்துகிட்டு வெயிலில் வந்தீங்கன்னா உங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் உன்னை விடவே மாட்டாங்க, நான் ஏதாவது பார்த்துக்கிறேன், இல்லாட்டினா நானே வந்து சாப்பிட்டுக்கிறேன், நீ உன் பாட்டுக்கு இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கிளம்பி போகிறாரு. இப்போ நிவினும் குமரனும் பசுபதியை எங்கே தேடுறது ஃபஸ்ட்டு, ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது, பேசாமல் ஏன் அவன் வீட்லேயே போய் தேடி பார்க்கக்கூடாது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அப்போ நிவின் இருந்துட்டு, அவன் என்ன அவ்வளோ முட்டாளா, அவன் அவன் வீட்டில் இருப்பான்னு நினைக்கிறியா நீ அப்படின்றாங்க. இல்லை எனக்கு டவுட்டாக இருக்கு நிவின், நம்ம போய் பார்ப்போம், அப்படி இல்லாட்டினா அவங்க பொண்ணோ இல்லை அவங்களோட ஒய்ஃபோ கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு பசுபதிக்கு கால் பண்ணி மிரட்டினா அவன் வெளியே வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீங்கள் அப்படி சொல்கிறீங்களானே, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் வீடு வெளியே லாக் பண்ணியிருக்கு. இன்னொரு அதாவது பேக் சைடு வந்து ஏதாவது கதவு இருக்கா அப்படின்னு பார்க்கலான்ட்டு கிளம்பி அந்த பக்கமாக போய் பார்க்குறாங்க. நார்மலாக சும்மா தான் சாத்தி வச்சுருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. ஆனால் யாருமே வந்து திறக்கல. யாரு யாரு அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்குது. ராகினி தான், நான் சொன்னேன்ல அப்படின்னு நம்ம குமரன் சொல்கிறாரு. அப்போ நிவின் இருந்துட்டு நான் தான் நிவின் அப்படின்னு சொல்கிறாங்க. நிவினா எதுக்காக வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு. என்ன எங்கள் அப்பா எங்கே இருக்காருன்னு கேட்க போகிறீங்க அதானே, எனக்கு நிஜமாவே தெரியாது அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. நான் அதை பற்றி கேட்க வரல, இன்னொரு விஷயத்தை பற்றி கேட்க வந்திருக்கேன், நீ கதவை துற அப்படின்றாங்க. வெண்ணிலாவை யார் தள்ளி விட்டதுன்னு கேட்க போகிறீங்களா? விஜய் தான் தள்ளிவிட்டாரு, விஜய் தான் ஸ்பாட்டில் இருந்தார், நானும் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம், நீ அவங்க கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. நீங்கள் அதுக்காக தான் கூப்பிடுறீங்கன்னு சொன்னால் நான் நம்பிடுவேன்னு நினச்சிங்களா? இப்போ நீங்கள் இங்கேருந்து போகலை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குறீங்கன்னா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிடுவோம், எதுக்கு அவங்கள எங்கே வர வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாரு நிவின். இப்போ கண்டிப்பாக இவன் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணி ஏதாவது ஒரு வகையில் நம்மளை மாட்டி விட்டுடுவான், நம்ம இங்கேருந்து எஸ்கே எஸ்கேப் ஆகியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க ராகினி. அவங்க அங்கேயே இருக்கிற மாதிரி அவங்க நிவினும் குமரனும் நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டு வேற ஒரு வழியாக, அதாவது மாடியில் ஏறி வேற ஒரு வழியாக பக்கத்து வீட்டுக்கு போய் அந்த வழியாக எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. இப்போ பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க வந்து கார்ல இவங்க ரெண்டு பேரையும் பிக்கப் பண்ணிக்கிறாங்க. ஸோ இங்கே அவங்க எஸ்கேப் ஆகி போயிட்டாங்கன்றதே நிவினுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியுது. அப்புறம் கதவை உடச்சி உள்ளே போனால் அங்கே யாருமே இல்லை. அதுக்கப்புறமா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனையை நம்மளே எக்ஸ்ட்ரா உருவாக்கி விடுற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் முன்வாசல் வழியே போயிட்டு வெளியே போகிறாங்க. அங்கே ஒருத்தர் ரொம்ப நல்லா தெரிஞ்சவர் மாதிரி பேசுகிறாரு குமரன் கிட்ட. இந்த ஏரியாவிலெல்லாம் உனக்கு சொந்தக்காரர் இருக்காங்களானே அப்படின்னு கேட்குறாரு நிவின். இல்லை நிவினு, இவர் ரெகுலராக எங்கிட்ட சட்டை தைக்குவார், அவர் ஃபிட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவார், ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டார் இவர் அப்படின்ட்டு. கொடைக்கானல்லேருந்து இங்கே வந்து உனக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டாங்களா இவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ நீங்கள் கொடைக்கானலா தம்பி அப்படின்ட்டு. ஆமாண்ணே நாங்கள் கொடைக்கானல் தான், அங்கேருந்து தான் இங்கே பொழைக்க வந்தோம், நல்ல பிஸ்னஸ் செட் ஆயிடுச்சு, இங்கே செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, அதோ இந்த குடும்பம் கூட கொடைக்கானல்லேருந்து வந்தவங்க தான் சொல்லிக்கிறாங்க, இங்கே வந்து வீடு வாங்கி செட்டில் ஆனாங்க, எல்லாத்துக்கும் மேலே இந்த வீட்டில் ஒரு பொண்ணு மாடியிலேருந்து குதிச்சிட்டாலாமா அப்படின்ட்டு. குதிச்சிட்டாளா அப்படின்றாங்க. சில பேர் அந்த பொண்ணு குதிச்சிட்டான்னு சொல்கிறாங்க, சில பேர் அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அந்த பொண்ணு இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காமா, நியூஸ்லலாம் வந்திருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குமரன் இந்த விஷயத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் அவர்கிட்ட கேட்கலான்னு நினைக்கிறாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் இருக்குதாமா, இதோ இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் தலைமறைவாயிட்டாங்க, ஏதோ அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட அம்மாவும் மட்டும் வீட்டுக்குள்ளவே இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பேப்பர் போட போனவங்க, பால் பாக்கெட் போட போனவங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எந்த அதிகாரியும் இல்லை உள்ளே இருக்கிறதுக்கு, அதான் அப்படின்ட்டு இப்போ அவங்க அங்கே தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்போ குமரன் சொல்ல வராரு. அப்படி சொன்னால் அவர் எந்த விஷயத்தையும் நம்ம கிட்ட சொல்ல மாட்டார், உண் உண்மையை சொல்ல மாட்டார் அப்படின்னு யோசிச்சுட்டு நிவின் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க குமரனை. அதுக்கப்புறம் அண்ணே இந்த ஏரியாவில் ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என் வீட்டிலே இருக்கே தம்பி அப்படின்றாங்க. இல்லை இந்த வீட்டை பார்க்குற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு. இதோ என்னோட கேமராவே அப்படி தான் வச்சுருக்கேன், இங்கே பாருங்க அப்படி அப்படின்றாங்க. ஓ இது உங்கள் வீடா அப்படின்னு. ஆமாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட சிசிடிவியோட அந்த ஃபுட்டேஜ் நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. போலீஸ்காரங்க வந்தாங்க, அன்றைக்கி ஃபுல் டே கரண்ட் இல்லை, அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, யாரும் வந்து பார்க்கல அப்படின்ட்டு. நீங்கள் எப்போ ஃபிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக தெரியலையே தம்பி, ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அந்த பொண்ணு வெண்ணிலா யாரோ தள்ளி விட்டுட்டாங்கன்னு சொல்கிறீங்க, தானாக விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, எது உண்மைன்னு ஒருவேளை உங்கள் கேமராவில் ஏதாவது ரெக்கார்ட் ஆயிருந்துச்சுன்னா அப்படின்ட்டு. அதுக்காக தான் போலீஸ்காரங்களும் வந்திருப்பாங்க போல இருக்கு, என்ன நினச்சாங்களோ தெரியல தம்பி, திரும்பவும் வரவே இல்லை அவங்க அப்படின்றாங்க. அப்போது உங்கள் கேமரா வேலை செஞ்சுட்டு இருந்துச்சா, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. தெரியல தம்பி, ஏதோ ஒரு சேஃப்டிக்கு எவனாவது திருட வந்தால் கூட சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பயப்படுவான்ல, அதுக்காக சும்மா என் பையன் ஃபிட் பண்ணி வச்சுருக்கான், அதெல்லாம் நாங்கள் பார்க்குறது கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் ஏதாவது ஃபுட்டேஜ் இருக்கான்னு பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி தம்பி தாராளமாக பாருங்க அப்படின்னு சொல்லி இப்போ குமரன் நிவினும் அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த ஃபுட்டேஜில் செக் பண்ணுறாங்க. நிஜமாவே அவங்க மொட்டை மாடியில் இருக்கிற கேமராவில் ஃபுல்லாகவே ரெக்கார்ட் ஆகிருக்கு. வெண்ணிலா தானாலாம் குதிக்கலை, பசுபதி தான் தள்ளி விட்டுருக்காரு முதற்கொண்டு. ஏன்னா சட்டையை பிடிக்கும்போது சட்டியை விடு சட்டியை விடு அப்படின்னு சொல்லி தள்ளிக்கிட்டே வந்தார். வரும்போது பின்னாடி பள்ளம் இருக்குது, அதாவது உன்னை கொஞ்சம் தள்ளணும்னா கூட கீழே விழுந்துருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு வேணும்னே பிடிச்சி தள்ளி விட்டு அவங்க பள்ளத்தில் வந்து விழுந்துட்டாங்க, அதாவது தரையில் வந்து விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. இப்போ தான் குமரனுக்கும் நிவினுக்கும். அங்கே விஜயும் இருந்தார், விஜய் தான் தள்ளி விட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, இங்கே பாருங்க விஜய் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க நிவின். ஆமாம் எனக்கு அப்போவே தெரியும் இந்த பசுபதி எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பாருங்க ராகினியும் இருக்கா, அதே மாதிரி அவர் வெண்ணிலாவோட மாமாவும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெண்ணிலாவோட மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம், அவங்களுக்குள்ள என்ன வாக்குவாதம் வந்துச்சு, என்ன பிரச்சனையாச்சு, எதுக்காக அவர் தள்ளுனாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு போய் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருவோமா அப்படின்றாரு குமரன். அங்கே தானே நம்ம தப்பு பண்ணுறோம், கண்டிப்பாக இதை நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது, பசுபதி அலர்ட் ஆகிடுவான், அவனுக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது நம்ம எடுத்துட்டோன்னு, அவனை எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை போலீஸ்கிட்ட காமிச்சு அப்போ தான் நம்ம அவனை போலீஸில் மாட்டி விட முடியும், இல்லாட்டினா அவன் தலைமறைவாயிடுவான், எங்கே போய் தேடுறது அவனை சொல்லுங்க அப்படின்றாங்க. சரிப்பா ஓகேன்னு. இல்லை அவன் எப்போவாவது கிடைச்சிட்டு போகிறான், யார் பண்ணுனதுன்னு தெரிஞ்சால் விஜயை விட்டுடுவாங்கல்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக இந்த கேஸ் போ கோர்ட்டுக்கு போகும், அதுக்கப்புறம் தான் நிரூபிக்கணும்ல, நிறைய விஷயம் இருக்குது இன்னும், வெண்ணிலா கண்டிப்பாக குணமாயிருவா அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் எப்போ என்னங்கிறது தான் சொல்லலை. ஸோ எல்லா விஷயமும் சேர்ந்து தான் விஜயை காப்பாற்ற முடியும் அப்படின்ட்டு. சரி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. நம்ம விஜயை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. இப்போ விஜய் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, நம்பர் ஏதாவது இருக்கா அப்படின்னு காவேரி கிட்ட இருக்கோம், காவேரி கிட்ட கேட்கலாமா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அண்ணே சாரிண்ணே, நான் உங்கள் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல ம மறைச்சிட்டேன், காவேரி கிட்டேயும் சொன்னேன், குமரன் கிட்டயாவது சொல்லலாமே அப்படின்னு, அவ தான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு. என்ன விஷயம்னு சொல்லு நிவினு அப்படின்றாங்க. சரி ஃபர்ஸ்ட் நம்ம இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்ட்டு, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, எங்களுக்கு தேவையானது கிடைச்சிருச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு. என்ன தம்பி எடுத்தீங்க அதில் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அந்த பொண்ணு நிஜமாவே மாடியிலேருந்து கீழே குதிச்சாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சிபிஐ ஆஃபீஸர் அப்படின்னு நிவின் போய் சொல்லிடுறாரு. ஓ அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் நீங்கள் டெய்லர் கூட வந்திருக்கிறீங்க, இவரும் அந்த ஆஃபீஸரா என்ன அப்படின்னு கேட்குறாரு அவர். அதெல்லாம் இல்லை, இவங்க நாங்கள் ரெண்டு பேரும் சகலைங்க, சும்மா என் கூட கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னும் இந்த விஷயத்த யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடாது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஃபுட்டேஜையும் ஹைட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம நிவினும் குமரனும் கிளம்பும் போது தான் சொல்கிறாங்க, குமரன் நான் வந்து இந்த ஃபுட்டேஜை எடுத்த விஷயத்த வேற யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கான காரணமே பசுபதி எந்த காரணத்துக்காகவும் அலர்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம இப்போ நேராக விஜய் கிட்ட போகிறோம் அப்படின்னு. விஜய் எங்கே இருக்கிறாருன்னு தெரியுமா நிவின் உனக்கு அப்படின்றாரு குமரன். தெரியும், ஆக்சுவலாக வந்து நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் நினைக்கல, சந்தர்ப்பம் அமையல அப்படின்ட்டு. சரி சொல்லுடா அப்படின்றாங்க. இல்லை காவேரியும் விஜயும் இப்போ ஒன்றா தான் இருக்காங்க விஜயோட கெஸ்ட் ஹவுஸில் அப்படின்னு. அப்போ காவேரி ஒர்க் ஷாப் போகிறேன்னு சொன்னது அப்படின்றாங்க. அது சும்மா பொய், விஜய் கூட போகிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒர்க் ஷாப்பு பிளானவே போட்டது, அப்படி சொன்னால் தானே அனுப்புவீங்க, இல்லை விஜய் கூட தங்கணும் விஜயை பார்த்துக்கிறதுக்காக போகிறேன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு. ஏன் விஜயை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய்க்கு அம்மா போட்டிருக்குன்னு சொன்னேன்ல அப்படின்னு. ஓ ஆமாம் ஆமாம் மறந்துட்டேன், இப்போ எப்படி இருக்காரு நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்ட்டு. அண்ணே என்னண்ணே இப்போ தானே சொன்னேன் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போய் விஜய் கிட்ட காமிச்சு பேசணும், கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோன்னு அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் பேசணும்னு சொன்னியே அப்படின்றாங்க. ஐயோ அண்ணே ஃபஸ்ட்டு நம்ம விஜய் கிட்ட போகிறோம், கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும். ஃபஸ்ட்டு நம்ம வெண்ணிலா என்ன நிலைமைன்னு போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரலான்னு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே வெண்ணிலாவோட மாமா வெளியே நின்றுட்டுருக்காரு. அவரை மற்ற யாருக்கும் அடையாளம் தெரியல, ஏன்னா கொஞ்சம் மாஸ்க்கு போட்டுட்டு தலைக்கு கேப்லாம் போட்டுட்டு இப்போ விஜய் எப்படி மாறு வேஷத்தில் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு இருக்காரோ தன்னை யாருன்னு காமிச்சிக்காம அது மாதிரி இவரும் நின்றுட்டு இருக்காரு. இவர் எப்படி இங்கே பசுபதி தானே இவனை இவரை வந்து கடத்தி வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் தோளில் கையை போட்டு நீங்கள் வெண்ணிலா மாமான்னு எனக்கு தெரியும், என் கூட வாங்க அப்படின்னு நம்ம நிவின் கூப்பிடுறாரு. அவர் பயப்படுறாரு ஃபர்ஸ்ட்டு. நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் காரில் உட்கார வச்சிடுறாங்க. நீங்கள் எப்படி பசுபதி கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தீங்கன்னு. என்னை பசுபதி தான் கடத்தி வச்சிருக்கிறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும் தம்பி அப்படின்னு நம்ம நிவின் கேட்க நிவின் கிட்ட கேட்குறாரு அவரு. அப்போ தான் குமரன் காரில் இருக்கிறத பார்க்குறாங்க அவங்க. தம்பி நீங்கள் அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த வீடியோ எடுத்தீங்க தானே, உன்னை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அவன் வந்தான், உன்னை எதுவும் பண்ணிடலையே, உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நான் நினச்சிட்டேன், நீயாவது அந்த வீடியோவை போலீஸ்கிட்ட ஒப்படைச்சேன்னா என்னை வெளியே கொண்டு வந்துடுவீங்க காப்பாற்றுவீங்கலாம் நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன்னு. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எப்படி இப்போ தப்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் தம்பி, இப்போ நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுங்க வண்டியை அப்படின்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அந்த பசுபதி உங்களை எதுவும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பிரச்சனை மாட்டிப்பீங்க, உங்களுக்கு சேஃபான இடம் எதுவோ அங்கே நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க அப்படின்ட்டு. நான் உங்களை நம்பலாம் இல்லை அப்படின்றாங்க. ஏன் என்ன ஏன் நம்பக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு. இல்லை எப்படியும் விஜய்க்கு நான் நிறைய துரோகம் பண்ணியிருக்கேன், அந்த ஒரு விஷயத்தினால நீங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் என்னை மாட்டி விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்படியே இருந்தால் கூட எங்களுக்கு எதிரி பசுபதி, பசுபதிக்கு எதிராக தானே நீங்கள் நிற்கிறீங்க, அப்போ நீங்கள் வந்து எனக்கு நண்பன் மாதிரி தான், வாங்க போகலாம் அப்படின்ட்டு விஜயோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ வந்து இவரை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன இவரை தானே நம்ம தேடிட்டு இருந்தோம், இவருக்காக தானே பசுபதியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்லாம் சொல்லிட்டு. அதெல்லாம் சரிதான், இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, இந்த ஆள் முகத்தை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம விஜய். அதுக்கப்புறம் இல்லை விஷயத்தோட தான் வந்திருக்கேன் நான் அப்படின்னு அந்த வீடியோவை நம்ம நிவின் வந்து காமிக்கிறாரு. பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஆதாரம் கிடைச்சிருச்சு, பசுபதி தான் வெண்ணிலாவை தள்ளி விட்டுருக்காரு அப்படின்னு. எப்படி தம்பி இதை எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்படியோ எடுத்தோம், ஆதாரமும் இருக்குது, நீங்கள் உண்மையை சொல்லணும், வெண்ணிலா குணமாயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பசுபதிக்கு எதிராக தான் சாட்சி சொல்லுவாங்க. ஸோ எல்லா ஆதாரமும் நமக்குள்ளே இருக்குது, இப்போ வெண்ணிலாவை குணப்படுத்துகிறோமா இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த ஆதாரத்தை கொடுக்குறோமா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் நிவின் அதாவது விஜய் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு.
இல்லை நம்ம வெண்ணிலா குணமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்ன காவேரி சொல்கிற, இந்த ஆதாரம் போதாதா அப்படின்னு. எல்லாத்தையுமே பூசி மழுவிடுவார் அந்த பசுபதி. வெண்ணிலா குணமாகணும், ஒருவேளை இந்த ஆதாரத்தை கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் நம்மளால் எதையும் நிரூபிக்க முடியல, அவங்க இந்த ஆதாரத்தை பெருசாக எடுத்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வெண்ணிலா கிட்ட தான் நம்ம போவோம் அப்படின்னு முடிவு பண்ணி வெண்ணிலாவை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுவான் அந்த ஆள். அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த ஆதாரம் நம்ம கிட்ட இருக்குன்னு காமிச்சிக்கவே வேண்டாம், அவன் ஆடுற வரைக்கும் ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இப்போ விஜயும் காவேரியும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நம்பிராஜன் சேஃபாக பசுபதி கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு, அதே மாதிரி ஆதாரத்தையும் எடுத்தாச்சு. போலீஸ் கைக்கு ஆதாரம் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம பசுபதியை லாக் பண்ணணும், வெண்ணிலாவை குணப்படுத்தணும். இல்லாட்டினா ரெண்டுமே சொதப்பி நம்ம பசுபதி ஈஸியாக இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிடுவான் அப்படின்னு பயந்துகிட்டு இருக்காங்க. என்ன பிளான் பண்ண போகிறாங்க, எப்படி பசுபதியை லாக் பண்ண போகிறாங்க, வெண்ணிலாவை குணப்படுத்துறதுக்கு இவங்க எல்லாரும் என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.